நம்ம இந்த டேஸ்ட்டுக்கு சேர்க்கிற சாமான் எல்லாத்தையும் பாருங்க, அதுல இருக்கிற எல்லாம் மிகையான உப்பு. இப்ப இந்த உப்பு பாவனை தான் பிரஷர் வந்து கூடிக்கொண்டே போகுது. இலங்கையில மூணுல ஒருத்தருக்கு பிரஷர் இருக்கான். இலங்கையில ஆய்வு ரோட்டால போற நாம மூணு பேரை பிடிச்சோம்டா ஒரு ஆளுக்கு பிரஷர் இருக்கு. நாம நம்ம ரோடு எடுப்போமே, நம்ம வீட்டு ரோட்ல எடுத்தோம் சொன்னா அது நம்ம குடும்பத்துக்குள்ள பாருங்களேன். ஒரு குடும்பத்துல இருபத்தஞ்சு முப்பது பேர் சாதி பெரிய மாட பிள்ளைகள் எடுத்தீங்கன்னா அப்படி எடுத்தீங்கன்னா பாருங்க, சும்மா ஒரு ஆய்வு செஞ்சு பாருங்க. ஆஹ் பிரஷர் அது எத்தனை பேருக்கு இருக்கு, சீனி எத்தனை பேருக்கு பாருங்க, ஏதாவது ஒன்று இருக்கு. அப்ப இது மிச்சம் அபாயம். இப்படி நான் அந்நேரத்தில் இருக்கலையே என்ன. அப்ப அதனால உப்பு பாவனை நாங்க நல்லா குறைக்கணும். உப்பு வந்து பொல்லாத சாமான் சரிதானே. அதிகரிக்க அதிகரிக்கும் போது மிகையாக இருக்கும் போது நீங்கள் நடக்க நடக்குதுன்னா பிரஷரை கூட்டுது. இப்ப பிரஷரால வர பாதிப்பு எல்லாம் உங்களுக்கு தெரியும். பிரஷர் கூடினா கிட்னி பழுதாகுது. என்ன பிரஷர் போய் ஹை பிரஷர்ல கிட்னிக்கு ரத்தம் அடிக்க அடிக்க என்ன செய்யும், டேமேஜ் ஆகும். என்ன சுனாமி ஒன்று வந்தா பக்கத்துல இருக்கிற கட்டடம் பில்டிங் எல்லாத்தையும் உடைச்சிட்டு போகுது. என்ன வேகமான நீரோட்டம். அது மாதிரி நம்ம ரத்த குழாய்க்குள்ள வேகமா ரத்தம் ஓடினா, ஸ்பீடா ஓடினா, என்ன பிரஷரா ஓடினா என்ன செய்யும், டேமேஜ் ஆகும். பைப் தானே, உள்ளுக்குள்ள எல்லாம் பைப். ஹார்ட்ல இருதயத்துல இருந்து பைப்பால எல்லா ரத்தமும் வருது. காலுக்கு போகுது, கண்ணுக்கு போகுது, கிட்னிக்கு போகுது, எல்லாத்துக்கும் போகுது. அதுல கொஞ்சம் கனமான ரத்த குழாய் நின்று பிடிக்கும், மெல்லிசை படிச்சிடும். படிச்சா பாரிசவாதம். என்ன தலைக்கு போற ரத்த குழாய் படிச்சா என்ன நடக்குது, நம்மளுக்கு பாரிசவாதம் வருது. வந்ததுக்கு பிறகு எவ்வளவு கஷ்டம் யோசிங்க. நோயாளிக்கு மட்டும் கஷ்டம் இல்ல, அந்த குடும்பமே முடிஞ்சு. என்ன மகந்த வாழ்க்கை முடிஞ்சிடும், மகள வாழ்க்கை முடிஞ்சு. ஏன் அம்மாவை பாத்ரூம் கொண்டு போகணும், வாஷ் பண்ணணும், கொண்டு வரணும், சாப்பாடு சீக்கணும். அப்ப அவங்க நிம்மதியா வாழலாமா? இல்ல. அப்ப நம்ம பிள்ளைகள் நிம்மதியா வாழணும்னு நினைச்சாச்சு நாம என்ன செய்யணும், ஆரோக்கியமா இருக்கணும். என்ன நாம பிள்ளைகளுக்கு எல்லா சொத்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து சொத்து சேர்த்து எல்லாம் செய்து கொடுத்து போட்டு நாம ஒரு நிரந்தர நோயாளியான யோசிங்க பாப்போம். அந்த பிள்ளை நிம்மதியா வாழையில, தாயை பார்க்கணும், தந்தையை பார்க்கணும். என்ன அவங்க கல்யாணம் முடிச்சு பிள்ளை விட்டிருக்கும், ஆனா அதுக்குள்ள இருந்து ஓடிடணும், அம்மாவை பார்க்கணும், ஹாஸ்பிட்டல் கொண்டு வரணும், கிளினிக் கூட்டி போகணும். ஆகவே நாங்க இந்த பிரஷரை கட்டுப்படுத்துறது கடும் முக்கியம். சரி, பாரிசவாதம் வர மாதிரி இருதயம் நீங்கும். பிரஷருக்கு உதைக்க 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 இருதய தசை விடுபட்டு ஹார்ட் பெருக்கிறது. அது சொல்றது கார்டியோ மெகாலின்னு சொல்றது. ஹார்ட் பெருக்கிற, ஹார்ட் வீங்கிச்சுண்டா உங்களோட சுவாசிக்கிறதுக்கு இடம் காணாம். நடுவுல இருதயம் இருக்கு, ரெண்டு பக்கம் சுவாச பயிருக்கு. இப்ப ஹார்ட் பெருக்க பெருக்க பிரஷருக்கு வீங்க வீங்க இருதயம் நாளடைவுல இருதயம் பெருத்த இருதயமா மாறும். மாறினா சுவாசத்துக்கு இயலா. அப்ப சொல்லுவாங்க நடந்தா இழைக்குது சார், பாத்ரூம் போய் வந்தா மூச்சு தட்டுது, மல்லாக்க படுக்கையில மூச்சு தட்டுது, என்ன சுவாசத்துக்கு இடம் காணாது. அப்ப இது என்னத்தால் நடக்குது, ஹார்ட் வந்து அந்த பிரஷரை கண்ட்ரோல் பண்ணாதால ஏற்படுது. வேற காரணங்களால ஏற்படும். ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு பிறகும் இருதய தசைகள் நலிவடைஞ்சு அதுவும் வீங்குது. ஆனா பிரஷராலையும் இருக்கும். ஆகவே நாங்க பிரஷரை கட்டுப்படுத்தணும், கடும் முக்கியம். அதே மாதிரி தான் சொன்ன மாதிரி கிட்னில போய் கிட்னிங்கிற என்ன சாமான் நம்ம முழு ரத்தத்தையும் வடிகட்டுது. ஒரு மணித்தியாலத்துக்கு கிட்டத்தட்ட நம்ம உடம்புல இருக்கிற அவ்வளவு ரத்தமும் வடிக்கப்படுது. ஒரு நிமிஷத்துக்கு எண்பது தொடக்கம் நூத்தி இருபது மில்லி ரத்தம் வடிக்கப்படுது ஒரு நிமிஷத்துக்கு. அப்ப அறுபது நிமிஷத்துக்கு பார்த்தா கிட்டத்தட்ட ஆறு லிட்டர் நம்மளோட முழு ரத்தமும் ஒரு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா கிட்னிக்கு போய் ஃபுல்லா வடிகட்டப்பட்டு தேவைக்கு இல்லாத எல்லாம் அகற்றப்பட்டு தேவையானதை உடம்பு எடுக்குது. அப்ப பிரஷரா போனா என்ன செய்யும், கிட்னி வடியில வடி பிஞ்சு போகும். என்ன நல்ல பிரஷர்ல தண்ணி அடிச்சா வலையெல்லாம் பிச்சிட்டு போகும். அது மாதிரி எங்க கிட்னிங்கிற வடி, அந்த வடியில வந்து டேமேஜ் வந்தா பர கிட்னி பழுதா போயிருப்பாங்க. என்னையா சலத்துல அல்புமின் போகுதாம், சலத்துல புரோட்டீன் போகுதாம் சொல்லி சொல்லுவாங்க. புரோட்டீன் போகுதுன்னா வலையில ஓட்ட விழுந்து அப்ப கிட்னியால எல்லாம் வெளியே போகுது. அப்ப புரோட்டீன் போக போக ஆட்கள் உடம்பு ஊதும், முகம் வீங்கும், கால் வீங்கும், பல கிட்னி பழுதா போயிட்டுன்னு சொல்லுவாங்க.